அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமூலர் எழுதின ஒரு பாட்டை பார்க்க போகிறோம். தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள், சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. இதுதான் வந்து திருமூலர் எழுதிய பாடல். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனுஷனும் செய்யக்கூடிய செயலுக்கு வந்து விளைவுன்றது கண்டிப்பாக உண்டு. ஸோ பாவம் புண்ணியம் ரெண்டுமே வந்து செய்யக்கூடிய செயலை பொறுத்து ஏற்படுவதே கிடையாது. செய்யக்கூடிய செயலின் விளைவை பொறுத்து தான் பாவம் புண்ணியங்கள் வந்து ஏற்படும். இந்த பாவம் புண்ணியங்கள் வந்து கர்மா அப்படின்ற பேரில் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ இதிலே வந்து என்ன ஆகுதுன்னா வந்து சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா வந்து மூணு கர்மா வந்து உருவாகுது. இந்த மூணு கர்மாவுக்குள்ள வந்து பாவமும் இருக்கும், புண்ணியமும் இருக்கும். இதுதான் சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், ஆகாமிய கர்மம் அப்படின்னு மூணு கர்மாக்கள் வந்து சொல்கிறாங்க. சஞ்சித கர்மம் அப்படின்னா ஆதி முதல் நம்ம பிறப்பதற்கு முன்பு வரை செய்த செயல்களுடைய விளைவினால் உண்டாகக்கூடியது வந்து சஞ்சித கர்மம். பிராப்த கர்மம் அப்படின்னா நம்ம பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம செஞ்ச செயல்களுடைய விளைவினால் உண்டாகக்கூடியது வந்து பிராப்த கர்மம். ஆகாமிய கர்மம் அப்படின்னா சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம் ரெண்டு கர்மாவின் தூண்டுதலின் பேரில் செய்யக்கூடியது தான் ஆகாமிய கர்மம் சொல்லுவாங்க. ஆனா ஆன்மா, காமியம்னா இச்சை, ஆகாமிய கர்மம்னா ஆன்மாவுக்கு இச்சையை தூண்டி செயலை செய்ய வைப்பது வந்து ஆகாமிய கர்மம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், ஆகாமியம் எது முன் முன் வினை, எது பின்வினை? ஏன்னா திருமூலர் என்ன சொல்றாரு, தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் முன்வினையின் முடிச்சவிழ்ப்பார்கள், பின்வினையை பிடித்து பிசைவார்கள் அப்படின்னு சொல்லி. அவர் ரெண்டு சொல்றார், முன்வினை ஒன்று சொல்றாரு, பின்வினைன்னு ஒன்று சொல்றார். இதுல எந்த சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், ஆகாமிய கர்மம், இதுல எது முன்வினை எது பின்வினை அப்படின்றது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். முன்வினை அப்படின்னா பிறப்பதற்கு முன்பு செய்த வினை வந்து முன்வினை. பின்வினை அப்படின்னா பிறந்த பிறகு செய்த வினை வந்து பின்வினை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ பிறப்பதற்கு முன் செய்த வினைனா என்னன்னா சஞ்சித கர்மம். ஏன்னா ஆதி முதல் பிறப்பதற்கு முன்பு வரை செய்த செயல்களின் விளைவுகளின் தொகுப்பு தானே சஞ்சித கர்மம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து முன்வினை. பின்வினைனா பிறந்த பிறகு செய்யக்கூடிய வினை வந்து பின்வினை. அது என்ன அப்படின்னா பிறந்தது முதல் இன்று வரை செஞ்சது வந்து பிராப்த கர்மம். சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம் இரண்டினுடைய தூண்டுதலின் விளைவால் செய்யக்கூடியது ஆகாமிய கர்மம். ரெண்டுமே பிறந்த பிறகு செய்த காரணத்தால் பிராப்த கர்மமும் ஆகாமிய கர்மமும் வந்து பின்வினை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் அப்படின்னா தான் யார், எங்கிருந்து வந்தோம், நம்ம உடம்புல கடவுள் எங்கே இருக்கார், எந்த இடத்துல இருக்கார், அவரை அடைவதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் என்ன, அவருடன் எப்படி இரண்டரை கலக்குது அப்படின்னு உணர்ந்து அந்த செயலை சேர்ந்து அவருடன் இரண்டரை கலந்து கலந்து யார் வராங்களோ அவங்க தான் வந்து தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள். அதாவது பிரபஞ்சம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதை இயக்கி கொண்டிருப்பது யார் அப்படின்ற அந்த உண்மையை உணர்ந்தவர்கள் தான் தத்துவ ஞானிகள் அப்படின்னு சொல்றார். ஸோ தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சவிழ்ப்பார்கள் அப்படின்னா, முன்னை வினை, முன்னை வினைனா நான் தான் சஞ்சித கர்மம். அந்த சஞ்சித கர்மத்தை எப்படி கழிப்பது? கர்மான்றது நம்மளுடைய ஆத்மா, அதாவது ஜீவாத்மால பதிஞ்சு இருக்கும். அது ஜீவாத்மால கர்மா இருக்கிற வரைக்கும் பிறப்புன்றது உருவாயிட்டே இருக்கும். அந்த பிறப்புன்றது ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா ஜீவாத்மால அந்த கர்மான்றது வந்து இருக்கவே கூடாது, அது கழியணும். ஸோ அதை எப்படி கழிக்கிறது? ஏன்னா கழிக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமானது சஞ்சித கர்மாவை தான் கழிக்கிறது கஷ்டம். பிராப்த கர்மா ஆகாமிய கர்மா கூட சீக்கிரம் கழிச்சிடலாம். ஸோ அதை எப்படி கழிக்கணுன்றதை வந்து தவங்கள் பண்ணி அந்த வாசியோகம், மூச்சு பயிற்சி, இது மாதிரியான முறைகள் பண்ணி இதிலே உயர்ந்த நிலைகள் எது என்று கண்டுபிடித்து வாசியோகத்தின் மூலம் கழிக்க முடியும் என்பதை உணர்ந்து அதனை கழிக்கிறாங்கல்ல அவங்கள அப்படின்னு சொல்றார். தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சவிழ்ப்பார்கள். சஞ்சித கர்மம் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை வந்து அழிப்பாங்க. தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சவிழ்ப்பார்கள், அழிச்சிட்டாங்க. பின்னை வினையின் பிடித்து பிசைவார்கள். பின்னை வினைனா என்ன? இது அது பேர் என்ன? பிராப்த கர்மம், ஆகாமிய கர்மம். ஸோ அதை கழிச்சிட்டாங்கன்னா இதை கழிக்கிறது ஈஸி தானே. ஸோ அதை படிப்படியாக கழித்து முடிச்சுட்டு பிராப்த கர்மமும் ஆகாமிய கர்மமும் கழிப்பாங்க. இருக்கிறதுலே மூணு கர்மாவில் வந்து கழிக்கிறது சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், ஆகாமிய கர்மத்தில் சஞ்சித கர்மத்தை கழிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது வந்து ஆண்டாண்டு காலமாக வர்றது, ப பல பிறவிகளின் வழியாக வர்றது. நம்ம வந்து இந்த பிறவியில் இருக்கக்கூடிய பிராப்த கர்மமும் ஆகாமிய கர்மமும் கழித்து முடித்து போகும்போது தான் சஞ்சித கர்மம் வரும். ஆனாலும் பிராப்த கர்மமும் ஆகாமிய கர்மமும் நம்ம கழிச்சிட்டே இருக்கும் போதே சஞ்சித கர்மாவில் இருக்கக்கூடியதும் வந்து இடையில வந்து நமக்கு வந்து துன்பத்தை ஏற்படுத்தும், அதையும் வந்து கழிக்கணும். ஸோ நம்ம கர்மாவை தவம் பண்ணும்போது கர்மா கழியும். அதில் எந்த கர்மா சஞ்சித கர்மா, எந்த கர்மா பிராப்த கர்மா, எந்த கர்மா ஆகாமிய கர்மான்றதை வந்து கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கிறவன் தான் தத்துவ ஞானிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களால மட்டும்தான் உண்மையை உணர்ந்து கர்மாவை வேறுபடுத்தி பிரிக்க தெரிஞ்சவங்க அவங்களால தான் பண்ண முடியும். சரி, பின்னை வினையின் பிடித்து பிசைவார்கள் சென்னியில் வைத்த சிவன் அருளாலே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சென்னி அப்படின்னா இந்த சிரசு, தலை.
சிவன் அருளால் அப்படின்ற சொல்கிறாங்க. அதான் சிவம் அப்படின்னா வந்து பரம்பொருள். நம்மளுடைய தலையில் வந்து சிவம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா ஒன்பது வாசல் கடந்து பத்தாவது வாசல் தாண்டி இருக்கிறாரு சிவம். அதாவது வந்து பரம்பொருள் என்று சொல்லப்படக்கூடிய பரமாத்மா. நம்மளுடைய ஜீவாத்மாவை வந்து கர்மா இருக்குது. அந்த ஜீவாத்மாவை வந்து வாசி என்று சொல்லப்படக்கூடிய ஊடகம் வழியாக அதை மேலே ஏற்றி எட்டாவது ஒம்போதாவது வாசல் வழியாக மேலே கொண்டு போய் பத்தாவது வாசலில் கடந்து பத்தாவது வாசலுக்கு மேலே இருக்கக்கூடிய பரமாத்மாவுடன் இணைக்கும் போது நம்மளுடைய கர்மாக்கள் அனைத்தும் கழிந்து நாம் வந்து பிறப்பதற்கு பிறந்ததற்கா பிற எதற்காக பிறந்தோன்றதை அறிஞ்சு நாம் வந்து இறைவனுடன் இரண்டரை கலந்து பிறவி பெருங்கடலை அழித்து நம்ம வந்து இறைவனோட இரண்டரை கலக்கலாம் அப்படின்றது தான் இந்த பாடலினுடைய அர்த்தம். இந்த பாடல் பல்வேறு விதமான ரகசியங்களை வந்து உள்ளே வச்சிருக்குது. கர்மானா என்னன்னு சொல்லுது, பத்தாவது வாசல்னா என்னன்னு சொல்லுது, ஒம்பது வாசல்னா என்னன்னு சொல்லுது, சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மானா என்னன்னு சொல்லுது, ஊசி முனை வாசல்னா என்னன்னு சொல்லுது. பல்வேறு விஷயங்களும் இந்த ஒரு பாடலுக்கு இந்த ஒரு பாடலுக்கு அர்த்தம் புரிஞ்சால் ஆன்மீகத்தின் உயர்ந்த நிலையை அடைவது எப்படி, இறைவனுடன் இரண்டரை கலப்பது எப்படி, இறைவனாகவே மாறுவது எப்படி என்றதை பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல் வந்து தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள், சென்னியில் வைத்த சிவன் அருளாலே அப்படின்றத வந்து நம்ம மனசுல நிறுத்துவோம். நம்ம வந்து தவங்கம் செய்து நம்ம அந்த பாடலுடைய அர்த்தத்தை மேலும் தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.